ஒரு இஸ்லாமியர் தன் காரை இடித்தது இவருன்னு தெரிஞ்ச பிறகு ஒரு வாக்குவாதம் செஞ்சுட்டு கம்முன்னு போயிடுறாரு. ஆனால் இந்த பச்சை பொறுக்கி என்ன செய்கிறார்? எனக்கு பாகிஸ்தான்லேருந்து அவருக்கு அச்சுறுத்தல், நீ யாரு? மீண்டும் அங்கே ஒரு கலவரம் முருகன் மாநாடு என்ற பெயரிலே வருகின்ற ஜூன் 22ஆம் தேதி நடத்த வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். அதற்கு எதிராகவே எங்கள் மக்கள் கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் அங்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை சீர்குலைக்க வேண்டும். அந்த மாநாடு நடத்தி மதுரையிலே மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பார்ப்பனர்கள் இதோ இந்த ஆதீனம் மார்வாடிகள் சேட்டுகள் அங்கே சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். மேல்பாதியிலே பறையர்களை பற்றி பேச உனக்கு உரிமை இருக்கிறதா, வக்கு இருக்கிறதா? இங்க சிவகங்கையிலே மதுரையிலே புல்லட் ஓட்டினார் என்று ஒரு நபரை மணிக்கட்டை வெட்டினார்கள். அவர் பறையர், அவரும் இந்து தானே, அவருக்காக இந்த ஆதீனம் பேசியிருக்கிறதா? பேசாது. தனக்கு பாதிப்பு என்று வரும்பொழுது தன் சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இவர்கள் பேசிக் கொண்டிருக்க. அப்ப நயினார் நாகேந்திரன் சொல்ல, இல்ல அவருக்கு வந்து கூடுதல், எதுக்கு கூடுதல் பாதுகாப்பு? ஜெயேந்திர சங்கராச்சாரி இருந்தாரே முன்னாடி, இறந்து போயிட்டாரே சமீப முன்னாடி, அவர் செய்ததை போல லீலைகள் செய்வதற்காக உங்களுக்கு பாதுகாப்பு வேணுமா அப்படின்னு அண்ணாமலை நீங்க அமுச்சு வைங்க. RSS பாஜக அம்பானி அதானி பாசிச சூழலுக்கு எதிராக பண்பாட்டு ரீதியாக மக்களை தட்டி எழுப்ப வேண்டிய ஒரு அமைப்பு யார் யாரோட வைத்திருக்கிறார்கள், யாருக்கு யாருக்கும் தொடர்பு இருக்குது என்று அண்ணாமலை செஞ்ச வேலையை நீங்கள் செய்றீங்கன்னா அதுக்கு பேர் எதுக்கு சிவப்பு துணி? அப்ப மீண்டும் நான் கேட்பது என்னன்னா, நீங்கள் அரசியல் ரீதியாக பாடியதை எல்லாரும் ஆதரிக்கிறாங்க, மாற்றுக்கருத்துல செய்தது சரி தப்புங்கிறத பற்றி பேசணும். இன்னைக்கு நாங்கள் தப்பா பேசிட்டோம், ஆமாங்க தப்புன்னு சொல்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? தப்பு. ஆக அந்த கோவன் குழுவினர், கோவன் ஆகியோருக்கு அரசியல் என்பது என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ முழுக்க முழுக்க திமுகவை சார்ந்திருக்கிற அரசியலாக மாறிடுச்சு. அப்போ கோவன் உள்ளிட்டோருக்கு என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, வெற்றி கொண்டான் இல்லை, தீப்பொறி ஆறுமுகம் இல்லை, அந்த இடத்த நாம் போய் ஃபில் பண்ணணுங்கிற சிந்தனை வந்திருக்கலாம் அவங்களுக்கு. நான் பெரிதும் மதிக்கக்கூடிய நபர்களில் யாருன்னா சுபவீரபாண்டியன். அந்த மேடையில் போய் நீங்கள் இருந்துட்டு எதை பற்றி பேசுறீங்க அப்படின்னா வந்து அந்த நிகழ்ச்சியை சீர்குலைச்சிட்டீங்கன்னு நான் சொல்ல முடியும்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை Subscribe செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மக்கள் அதிகாரம் அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் மருது அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மதுரை ஆதீனம் ஒரு காட்டாங்குளத்தூர் அந்த கல்லூரியில் ஒரு சைவ சம்பந்தமாக ஒரு மாநாடு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாரு. வர வழியில் அவருடைய கார் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஒரு விபத்துக்குள்ளாகி இருக்குது.
நான் வந்து இந்த தீவிரவாதம் சம்மந்தமாக பாகிஸ்தான் அந்த தாக்குதல் சம்மந்தமாக நான் பேசியிருக்கிறேன், அதோடைய பின்னணியில் எனக்கு வந்து ஒரு உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சதிகளை தான் அந்த மாதிரி வீழ்த்தப்பட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனடியாக சில எதிர்ப்புகள் வெளியே வருது. டைஃபி போன்ற சில அமைப்புகள் வந்து ஒரு மத மோதலை உருவாக்குகிறார் அப்படின்னு சொல்லி புகார்களை கொடுக்கறத பார்க்க முடியுது. பாஜக தரப்புல ஆதீனத்துக்கு கூடுதல் பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சொல்ல வலியுறுத்ததெல்லாம் பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க?
இந்த மதுரை ஆதீனம் இப்போ இருக்கார் இல்லையா, அவரை நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்களா? நான் நேரில் பார்த்துருக்கேன் அவரை. ஒரு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அந்த தெருக்களில் வேறொரு வேலையாக அந்தப்போ நான் போயிருக்கும்போது ஒரு கார், இல்லை பொலேரோ தார் அப்படின்னு ஒரு கார் இருக்கு இல்லையா, ஜீப், பல லட்சம் ரூபாய் வரக்கூடியது. அந்த கார்லேருந்து இறங்குறார். இறங்கும் போது காலில் போட்டிருக்கிற செருப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆதி காலத்தில் மரக்கட்டையில் போட்டிருக்கிற செருப்பு. இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமான செயல்பாடை பார்க்க முடியாது. காலில் போட்டிருக்கிறது மரக்கட்டை செருப்பு, வராரு, வந்து இறங்குறது தார் கார். அப்போ யாரை ஏமாற்ற இந்த நாடகம்? முதல்ல இந்த நபர் யார்? ஏற்கனவே இந்த ஆதீனத்துக்கு முன்பு இருந்த நபருக்கும் இந்த நபருக்குமான நீங்கள் வேறுபாட்டை பார்க்கணும். அருணகிரிநாதன் ஒருத்தர் இருந்தார். பொதுவாக ஆதீனங்களை பற்றி மதிப்பீடு நம்ம அடுத்து பேசுவோம், அடுத்த சுற்றில் பேசணும். அவர் நான் இந்துவே கிடையாது என்று அறிவித்தவர் அருணகிரிநாதர். இவர் இந்து முன்னணிக்கு வால் பிடித்துக் கொண்டிருப்பவர். இப்போ இந்த அருணகிரிநாதருக்கும் இவருக்கும், அந்த அருணகிரிநாதர் பார்த்தோம்னா ஈழத்தமிழ் பிரச்சனை குரல் கொடுத்தவர், தமிழ் வாழ்க தமிழ் தான் சரி என்று பேசியவர். நீங்கள் சன் டிவியில் இருக்கக்கூடிய அந்த ராஜா திருவேங்கடத்தோட அவருடைய உரையாடலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் பங்கு என்ன, இந்தி ஏன் தவறு, இந்தி திணிப்பு ஏன் தவறு, சமஸ்கிருத திணிப்பு ஏன் தவறு, தமிழ் ஏன் சரி என்று பேசியவர். ஆனால் உன் பணி என்ன, அவர் பணி என்ன? அப்போ அதற்கு நேர் எதிராக இருக்கிறது. இங்கன்னு சொல்கிறேன், மடங்கள், ஆதீன மடங்கள், உன் பணி என்ன, எதற்கு உருவாக்கப்பட்டவை, நீங்கள் யாரு? சைவர்கள் தான். நீங்கள் முதல்ல வைணவத்தை ஏற்றுக்குவீங்களா? நீங்கள் பட்டம் போடுறவங்க தானே, நாமத்தை மூலம் ஏற்றுக்குவீங்களா? கிடையாதுல்ல. அப்போ இந்த ஆதீனங்கள் எப்படி வளர்ந்தன? தமிழை வைத்து உண்டு கொழுத்து வளர்ந்தன. பல ஆதீன மடங்கள் தமிழை வளர்க்கவும் செய்தன. இரண்டுமே இருக்கு. அப்படி அங்கிருந்து வந்த ஒரு வேண்டாத ஒரு ஜந்துவாக நம்ம பார்க்கலாம் இந்த நபரை. இந்த நபரை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இவருடைய பேச்சும் இவர் எழுத்தும் இவர் நடையும் இவர் மொழியும் தமிழ்நாட்டுக்கு சம்மந்தமில்லாத ஒரு மொழி நடை.
ம்
எல்லா சாதியிலும் கைக்கூலிகள் இருக்கிறார்கள். அதை போல வந்து RSS பாஜகவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கைக்கூலி. என்னடா ஒரு ஆதீனத்தை போய் கைக்கூலின்னு சொல்லிட்டாங்களே என்று பலருக்கு கோபம் வரலாம். இதுக்கு இதுவரை கேவலமாக பேசுவதற்கு என் நாக்கு ஒப்பவில்லை, எனக்கு ஒப்பவில்லை, அவ்வளோதான்.
ம் ம்
இது ஒரு எப்படி பேசுவது? காட்டாங்குளத்தூருக்கு வருகிறார், உளுந்தூர்பேட்டை வழியாக வருகிறார். ஏன் ஆதீனம் மெதுவாக போவாதா? பொறுமையாக போக வேண்டியதான். ஏன் அவ்வளோ வேகமாக போகிறீங்க? எனக்கு என்ன சந்தேகம்னா, சம்பந்தப்பட்ட அந்த இவரு தான் என்ன செய்யறாரு, வேகமாக போய் அந்த இவருடைய டிரைவர் வேகமாக போகிறாரு, ஒரு காரை இடிக்கிறார்.
காரிலே பாதிக்கப்பட்ட ஒரு இஸ்லாமியர், பிரச்சனை எப்படி திருப்புறாங்க பாரு, இஸ்லாமியர் அங்கே வாக்குவாதமாகி அவர் இவர் மேலே புகார் கொடுக்காம எவ்வளோ பெருந்தன்மையாக போகிறார்கள். அதான் நான் சொல்ல வரேன். ஒரு இஸ்லாமியர் தன் காரை இடித்தது இவருன்னு தெரிஞ்ச பிறகு ஒரு வாக்குவாதம் செஞ்சுட்டு கம்முன்னு போயிடுறாரு. ஆனால் இந்த பச்சை பொறுக்கி என்ன செய்கிறார்?
ஏன் இவ்வளோ கடுமையான வார்த்தைகள்?
ஆதீனத்தை பார்த்து பொறுக்கின்னு சொல்லாமா அப்படின்னு கேட்கலாம். நான் தான் சொல்றேன், இதுக்கு கீழே பேச வேண்டாம் என்பதற்காக நிறுத்துறோம். நான் ஏன் அதை சொல்றேன்னா, நீ செய்த தவறை வேண்டாம் என்று மன்னித்து விட்டு இடது கையால் தள்ளிவிட்டு போகிறார் ஒரு இஸ்லாமியர்.
ம்.
நீ செய்தது என்ன? எனக்கு பாகிஸ்தான்லேருந்து அவருக்கு அச்சுறுத்தல். நீ யாரு? நீ மதுரையிலேயே மதுரை டவுனுக்கு வெளியே வந்து நடந்து போனீங்கன்னா ஏதோ பிச்சைக்காரன் போலதுன்னு ஒரு ரூபா 2 ரூபா போகலாமான்னு யோசிப்பாங்க மக்கள். நிலைமையை சொல்கிறேன். ஆதீனம்னா நீ என்ன பெரிய அல்டாப்பா? நீ உலகத்தில் உங்களை வந்து ஆளே கிடையாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த பணம் யார் கொடுத்தாங்க? இத்தனை ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்களும் சொத்துக்களும் எப்படி வந்தது? எல்லா ஆதீனங்களும் மாடுக்கு பதிலாக விலங்குகளுக்கு பதில் தங்களை தாங்களே ஏறு போல பூட்டி கொண்டு உழுதார்களா? இந்த நாட்டின் உழைக்கும் மக்கள் ஏதோ நல்லது செய்வீர்கள் என்று நம்பி நிலத்தை கொடுத்துட்டு போனாங்க. நீங்கள் யாருக்கு நல்லது பண்ணுறீங்க? நான் என்ன கேட்குறேன், இந்துக்களுக்கு பிரச்சனை. அவர் பேசுறது கவனிக்கணும் முக்கியமாக. இந்த நாட்டில் சிறுபான்மையினர் சொன்னால் தானே கேட்பாங்க, ஏங்க வழக்கு கொடுக்கல அப்படின்னு கேட்டால், யாராவது நீங்கள் ரோட்டில் நடந்து போகிறீங்க, செருப்பு கழட்டி அடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு தில் இருந்தால் நீங்கள் செருப்பு கழட்டி அடிச்சுட்டு வரணும், இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். ஓரமாக உட்காந்து புலம்புறவனுக்கு பேர் என்னங்க? கையாலாகாத பையன். பிரச்சனை என்ன, இவரு போய் அவங்க மேலே தாக்குதல் பண்ணிட்டு வண்டி இடிச்சுட்டு அவர்கள் பாவனை விட்டுட்டு போயிட்டாங்க. அதை வைத்துக்கொண்டு இங்கே யார் முன்னிலையில் பேசுகிற, நட்டா முன்னிலையில் பேசுகிறார். இந்த நட்டு போல்ட்டுலாம் இருக்கும் இல்லைங்களா, போல்ட் இல்லாமல் நட்டுக்கு யூஸ் கிடையாது. ஆனால் இங்கே ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் நட்டான்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வெறும் கிண்டலுக்காக பேசுவது மட்டுமில்லை, உண்மையாகவே அவர்களை பணியாக சொல்கிறேன். அப்போ நயினார் நாகேந்திரன் சொல்ல, இல்லை இல்லை அவருக்கு வந்து கூடுதல், எதுக்கு கூடுதல் பாதுகாப்பு? ஜெயேந்திர சங்கராச்சாரி இருந்தாரே முன்னாடி, இறந்து போயிட்டாரே முன்னாடி, அவர் செய்ததை போல லீலைகள் செய்வதற்காக உங்களுக்கு பாதுகாப்பு வேணுமா? அப்படியே அண்ணாமலை நீங்கள் அமுச்சு வைங்க, பாதுகாப்பும் கொடுப்பாரு, கேமராவும் சேர்த்து அமுச்சு வைப்பார். இல்லை பிரேமானந்தாவை போல நீங்கள் ஆன்மீகத்தில் எல்லா நிலைகளையும் கற்பதற்காக அடைவதற்காக உங்களுக்கு தேவைப்படுகிறதா? எதற்காக உங்களுக்கு தேவைப்படுது கூடுதல் பாதுகாப்பு? நீங்கள் யாரு, அப்படி என்ன செஞ்சிட்டீங்க? அப்போ எல்லாவற்றையும் இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் ஒரு பிரச்சனைனா அவர்களை பயங்கரவாதியாக்குவதும் அவர்களை பாகிஸ்தானோடு தொடர்புடைய செய்வதற்கு நீங்கள் யார்? நீ யார் முதல்ல கேட்குறேன். இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்தில் உங்கள் பங்கு என்ன?
ம்.
ஆதீனங்களோட பங்கு என்னன்னு கேட்குறேன். நீ சொல்லுங்க, உன்னோட பங்கு என்ன? மற்ற ஆதீனங்களோட உன்னோட பங்கு என்ன?
ம். இல்லை, ஏற்கனவே குன்றக்குடி அடிகளார்லாம் நம்ம இதே போல் நபர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா
பாபர் மசூதி இடிக்கப்பட்டப்போ எல்லா இந்த ஒரு ஒரு நாங்கள் உங்களுக்கு தவறு செய்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரணி போவார்.
ஆமா,
இஸ்லாமியர்கள் யாரும் பங்கேற்கக்கூடாது, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேரணிக்கே போவார்.
ஆமா, இப்படிப்பட்ட வரலாறு கொண்ட ஆதீனங்கள் மத்தியில் ஒரு கலை முளைத்திருக்கிறது. கலையை எப்போது எடுப்பது என்பதை பற்றி அந்த ஆதீனங்களுக்கு உறுப்பினர்கள் பேசணும், மக்கள் பேசணும். இன்னைக்கு என்ன நடந்திருக்கணும்? அந்த ஆதீனத்தை மதுரை சுற்றி இப்போ லட்சக்கணக்கான மக்கள் போராட்டம் நடத்திருக்கணும். இது வந்து மிகைப்படுத்தப்பட்ட விஷயம் கிடையாது. நான் மீண்டும் சொல்றேன், எந்த நேரத்தில் இதை பற்றி பேசுகிறார் என்பதை பற்றி நம்ம பரிசீலிக்கணும். பகல்காம் தாக்குதல் யார் நடத்தினார்கள் என்பதை பற்றி பேசுவதற்கு நாதி கிடையாது. உடனே பாகிஸ்தான்ங்கிறாங்க, இங்கே முஸ்லீம்ங்கிறாங்க. காஷ்மீரிகள் பஞ்சம் பிழைப்பதற்காக உத்தரகாண்டில் போர்வை விற்கிறார்கள், அவர்களை வந்து அடிக்கிறாங்க. இங்கே பீகாரில் ஒரு நபர் பிரியாணி விற்கிற ஒரு இஸ்லாமியரை கொன்றுவிட்டு அவர் பாகிஸ்தான் வாழ்க என்று சொன்னார், கொன்னேன் என்று சொல்றோம். அந்த நபர் கைது செய்யப்படவில்லை. இங்கே கர்நாடகாவில் பாகிஸ்தான் வாழ்கன்னு ஒருத்தர் சொன்னதாக பொய்யாக சொல்லி ஒரு கலவரம் ஏற்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே தமிழ்நாட்டிலே இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு ஒரு ஆதீனம் வேலை செய்கிறது. அதுதான் இந்த நபர். அப்ப இந்த சூழல் நான் மீண்டும் மீண்டும் சொல்ல போனா, எனக்கு ஒவ்வொரு நாளுமே எங்கேயாவது ஒரு கொலை நடந்துருச்சு அப்படின்னா, ஒரு திருட்டு நடந்துச்சுன்னா, உண்மையாக தனிப்பட்ட என் மன உணர்வு சொல்றேன், அந்த கொலையை செய்த ஒரு திருட்டில் ஈடுபட்டவர் இஸ்லாமியராக இருந்துவிடக்கூடாதுன்னு எனக்கு உள்ளுக்குள்ள அந்த பிபி ஓடிக்கிட்டே இருக்கும்.
இல்லை அவருக்கு ஒரு
எங்கேயாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சா, ஏன்னா அதை வச்சு இவங்க என்ன செய்வாங்களோ என்ற பயம் எனக்கே அப்படி இருக்குதுன்னா, இஸ்லாமியர்கள் மனநிலையை பற்றி யோசிச்சு பாருங்க.
ம்.
ஒரு விபத்தை ஏற்படுத்திய கயவன் நீ, உன்னை மன்னித்து விட்டு சென்று விட்டான் இஸ்லாமியர், அவரை நீ பயங்கரவாதியாக்கி விட்டாய்.
ம்.
அவரை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையே நீ பயங்கரவாதியாக்கிறாய். உண்மையில் தண்டனை என்ன? என்ன தண்டனை?
ம். ம்.
இங்கே கோவையிலே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பாலஸ்தீன கொடியை வைத்திருந்தார்கள் என்று அவர் மீது வழக்கு போட முடிகிறது.
ம்.
எஸ்டிபிஐ கட்சிக்காரர்கள் மீது என்னென்னையோ நீங்க சொல்லி என்எஸ்ஏ வழக்கு அதுன்னு பல பேரை கைது பண்றீங்க. இன்னைக்கு ஒரு எஸ்டிபிஐ மாநில தலைவர் நேஷனல் பிரசிடென்ட் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இல்லை இல்லை ம். இல்லை, இப்போது ஆதீனம் வரக்கூடிய காரு இப்படி இப்படி அடிக்கப்பட்டிருக்குது. அவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஒரு தேசிய தலைவரில் இருக்கக்கூடிய இடத்துல இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா அதுக்கு ஏதோ ஒரு சான்றுகளோ ஏதோ ஒரு காரணங்கள் இல்லாமல் அவர் சொல்லியிருப்பாரா? அப்போ இதெல்லாம் இல்லாமல் சொல்லியிருப்பாரா?
ராமாயணம் ராமன் பாலத்தை கட்டவில்லை, சான்று தேவையில்லை, நம்பிக்கை போதும். பாபர் மசூதியின் அடியிலே இந்து கோயில் கிடையாது, ஆம் இந்து கோயில் கிடையாது என்று உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு சான்று தேவையில்லை, நம்பிக்கை போதும் என்று சொன்ன ஒரு கேவலமான ஒரு நாட்டில் தானே வாழ்ந்துருக்கோம் நாம. இஸ்லாமியர்கள்லாம் யாரு? ஏன்னா அமெரிக்காவிலேருந்து அரேபியாவிலேருந்து வந்தவங்களா? இங்கிருந்த மக்கள் தானே. ஏன் இஸ்லாமியராக மாறினார்கள்? உன் கேடு கட்ட இந்த பார்ப்பனைய மதத்துடைய இழிவுகளை தாங்க முடியாமல் இஸ்லாமியருக்கு மாறினவங்க தானே.
ம்.
அந்த வரலாறை பற்றி பேசணுமா?
ம்.
அதை பேசணும்னால முடியுதா?
ம்.
அப்போ ஆனால் அவர்களை பயங்கரவாதியாக்குவது நோக்கம் என்ன நான் கேட்குறேன்.
இல்லை.
நான் என்ன கேட்குறேன்னா, அவர் சொல்லும் போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாரு. இதெல்லாம் வந்து சிறுபான்மை மக்கள் தானே, இந்துக்களை பற்றி நீ பேச நீ தயாரா? மேல் பாதியிலே பறையர்களை பற்றி பேச உனக்கு உரிமை இருக்கிறதா, வக்கு இருக்கிறதா? இங்க சிவகங்கையிலே மதுரையிலே புல்லட் ஓட்டினார் என்று ஒரு நபரை மணிக்கட்டை வெட்டினார்கள். அவர் பறையர், அவரும் இந்து தானே, அவருக்காக இந்த ஆதீனம் பேசியிருக்கிறதா? பேசாது.
தனக்கு பாதிப்பு என்று வரும்பொழுது தன் சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே இந்து ராஷ்டிரத்தை வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். சொல்கின்ற இந்து பெருமிதம் பேசுகிறாய் அல்லவா? இதோ எங்கள் இந்து தாழ்த்தப்பட்ட ஒருவர் இந்த மலை சாக்கடையிலே இறங்கி உள்ளே இறங்கி தன் உயிரை பணம் வைத்து சாக்கடை அடைப்பிடிக்கிறார். அந்த அடைப்படுக்க ஆதீனம் வருவதற்கு தயாராக இருக்கிறாரா? இதையெல்லாம் பேசாதவனுக்கு என்ன இந்து பெருமிதம், என்ன இந்து ஒற்றுமை பற்றி பேச உங்களுக்கு என்ன வக்கிருக்கிறது?
ம்.
ஆக பிரச்சனை என்ன? எது மையப்புள்ளி? மதுரையிலே திருப்பரங்குன்றம் பிரச்சனையை முன்வைத்து சிக்கந்தர் தர்காவை ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டும், அதன் மூலமாக மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். மக்கள் அதிகார கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இருந்து தடுத்து நிறுத்தினார்கள். அது வெறும் அந்த மக்கள் அதிகார கழகம் உள்ளிட்ட இந்த அமைப்புகளுக்கு கிடைச்ச வெற்றி மட்டும், தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச வெற்றி, எதிர்பாராத வெற்றி அது. மீண்டும் அங்கே ஒரு கலவரம் முருகன் மாநாடு என்ற பெயரிலே வருகின்ற ஜூன் 22ஆம் தேதி நடத்த வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள்.
ம்.
அதற்கு எதிராகவே எங்கள் மக்கள் அதிகார கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் அங்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை சீர்குலைக்க வேண்டும்.
ம்.
அந்த மாநாடு நடத்தி மதுரையிலே மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பார்ப்பனர்கள், இதோ இந்த ஆதீனம், மார்வாடிகள், சேட்டுகள் அங்கே சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு கூறு தான் இது.
ம்.
இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஆதீனத்தை கூப்பிட்டு போலீஸ் விசாரிக்கணும். ஏன்னா அவர் சொல்லிட்டார் பாகிஸ்தான் தீவிரவாதி சம்பந்தப்பட்ட அவரை விசாரிச்சிட்டாங்க. யாரை விசாரிச்சிட்டாங்க? இவருடைய ஆதீனத்தின் வண்டியால் பாதிக்கப்பட்ட வண்டியின் உரிமையாளரை விசாரித்துட்டாங்க. ஏன் இப்போது வரை ஆதீனத்தை விசாரிக்கவில்லை? தமிழ்நாடு அரசு கேட்போம், ஆதீனத்திடம் விசாரணை செய்யுங்க. தமிழ்நாடு அரசு தனியாக இதுக்கு ஒரு படையை அனுப்புங்க, படையை போட்டு பண்ணுங்க. ஏன் ஜெயேந்திர சங்கராச்சாரியை பற்றி சொன்னோன்னா, ஒரு வழக்குக்காக, அந்த போலீஸ் வழக்குக்காக கை சிறையில் வச்சுருந்தாங்க. அவர் தன்னுடைய எல்லா விஷயத்தையும் பலவீனத்தையும் கொட்டினார்.
ம்.
தனக்கு இருக்கக்கூடிய பெண் பித்தர், தான் எப்படிப்பட்ட பெண் பித்தன், தான் எப்படிப்பட்ட பொறுக்கி, எல்லாவற்றையும் வெளியே சொன்னார். அந்த ஆடியோ வீடியோ வெளியானது நம்ம எல்லாம் பார்த்தோம். நக்கீரனில் உட்பட வெளியே வந்தது பார்த்தோம். அது மாதிரி இந்த நபர் இந்த இப்போது இருக்க மதுரை ஆதீனத்தை கூப்பிட்டு இன்னைக்கு விசாரணைக்கு கூப்பிட்டு ஸ்டேஷனில் ஒரு நாள் உட்கார வைங்க, அவர் எல்லாமே சொல்லிடுவார். ஏன் போய் பேசுனேன் போ.
ம்.
எனக்கு என்ன சந்தேகம்னா, எப்பவுமே அந்த ஒரு ஜீப்பு மாதிரி போவார். ஏன் ஏன் வேகமாக போனாருன்னு தெரியல எனக்கு. எதுக்கு அவ்வளோ வேகமாக போனாங்க? ஆதீனம் பொறுமையாக போய் ஏன் என்ன வேலை அவங்களுக்கு இருந்துச்சு, என்ன வேலையை முடிச்சு வந்தாங்கன்னு நமக்கு தெரியல. நான் வந்து இது ஆபாசமாக சொல்வதற்காக சொல்லவில்லை. என்ன பிரச்சனை? இதை பணம் வாங்கிட்டு போனாங்களா, இல்லை வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் மிரட்டி பிஜேபி வந்து செய்தது போல் ஏதாவது காலில் விழ வச்சாங்களா தெரியல. இல்லை கூவு திரும்ப வேறு ரிசல்ட்டுக்கு போகிறாரா, என்ன காரணம்? ஆதீனம் பொறுமையாக போக முடியல, ஏன் ஆதீனம் வேகமாக போனார்? இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஆதீனம் முதல்ல ஏன் வேகமாக போனீங்கன்னு ஃபர்ஸ்ட்டு சொல்லட்டும். ரெண்டாவது, அந்த பாகிஸ்தான் பயங்கரவாதியை பிடிக்க வேண்டிய வேலையை ஆதீனத்துக்கிட்டே ஒப்படைப்போம்.
ம்.
நேராக பாகிஸ்தானுக்கு அமுச்சிடுவோம், பிடிச்சிட்டு வாங்க நீங்கள் போங்க. ஏன்னா உங்களுடைய ஆசான் இப்போ சாவர்கர் இல்லையா, அவர் புல்புல் பறவைகளை ஏறி ஊர்லாம் சுற்றிட்டு வந்து திருப்பிமா அந்தமானுக்கு வந்த சிறைக்கு வந்தது போல் நீங்களும் போய் பார்த்து போய் பிடிச்சிட்டு வாங்க.
ம். ம்.
எவ்வளோ திமிரு, எவ்வளோ கொழுப்பு, எவ்வளோ தெனாவட்டு. ஏன் இதை இப்போது பேசுகிற? மதுரை சித்திரை திருவிழா நடக்கிறது, இந்த சூழலை இஸ்லாமியருக்கு எதிராக கலவரம் நடத்துகிறார். ஆனால் இதெல்லாம் மக்கள் இந்த இடது கையில் தூக்கி எறிந்து விட்டு இஸ்லாமியர்கள் அந்த சித்திரை திருவிழாவுக்கு ரஸ்னாவும் மோரும் பாதாம் பாலும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ரோஸ் மில்க் கொடுக்குறாங்க.
ம்.
அவர்களுக்கு அந்த கள்ளழகரிலே போட்டிருந்த மாலையை எடுத்து இந்துக்கள் இஸ்லாமியருக்கு போடுகிறாங்க. போடா ஆதீனமாது வெங்காயமாது என்று பதில் சொல்லிவிட்டார்கள்.
மக்கள் கலை இலக்கிய கழகம் நம்ம ஆரம்பத்துலேருந்தே பார்த்துருக்கோம். மக்கள் கலை இலக்கிய கழகம் அந்த கலாச்சார பண்பாட்டு பாடல்கள், ஒரு அரசுக்கு எதிரான பாடல்கள், இப்படி புரட்சிகரமான ஒரு பாடல்கள் பாடுறதை நம்ம வழக்கமாக பார்த்துருக்கோம். இப்போ அண்மையில் மாக்காய்க்காவினுடைய பாடகர் கோவன் அவர்கள் பாடிய ஒரு பாடல் வந்து சர்ச்சையாயிருக்கு. நீங்களும் உங்கள் தரப்புல அதற்கான எதிர்ப்புகள்லாம் பதிவிட்டதை பார்க்க முடியுது. இப்போது கோவன் அவர்களுடைய இந்த vijay குறித்து இந்த சர்ச்சையான பேச்சை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பாடகர் கோவனை பற்றி பார்க்கணும்னா, கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு நான் கோவனை பற்றி ஒரு அரசியல் ரீதியான விமர்சனம் வைத்தேன். உடனே அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தலித் என்பதால் கோவனை இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி PCR வழக்கு போடணும், அது இதுன்னு பல்வேறு அப்படி ஒரு ரூட்டை அவங்க எடுத்தாங்க என்மேல்.
உங்க மேல. ம்.
ஆனால் அதுவும் தோல்வியில் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதான். அதற்கு பிறகு அவர்கள் என்ன நிலைக்கு வந்திருக்கிறாங்க என்பது நமக்கு தெரியும். இப்போ முதல் விஷயம், கோவனை பற்றி பரிசீலிப்பதற்கு முன்பு கோவன் அப்படி ஒரு இழிவான விஷயத்தை பேசுகிறார். கூட வந்து அவருடைய தங்கையும் இருக்கிறாங்க, அவங்கள ஒரு பெண் கூட வந்து ஒரு 4-5 யார் முகமும் சுளிக்கல. அப்போ நான் எப்படி யோசிச்சு பார்க்குறேன்னா, அது அவங்க தனிப்பட்ட ஒரு தவறாக மட்டும் பார்க்கல. எனக்கும் கூட
ஒரு மாக்காயிக்கா அப்படின்னாலே ஒரு கூர்மையான விமர்சனங்கள் இருக்கும். ஒரு இன்னும் நான் எனக்கு இன்னும் இந்த வெள்ளத்தை பற்றி பாடினதெல்லாம் எனக்கு இன்னுமே நினைவு உண்டு. என்னென்னா, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா உங்கள் உத்தரவை கேட்காம தான் திறந்துக்கிச்சா கம்மா அப்படின்ற பல அரசியல் விமர்சனங்களாக கூர்மையாக இருக்கும். இப்போ தனிப்பட்ட தாக்குதலுங்கிற அளவுக்கு போகிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
அதான் சொல்ல வரேன். அதான் சொல்ல ஏன் அப்படி மாறுது அப்படின்னு சொல்ல போனால், எங்களுடைய அமைப்பு மக்களுக்கு இலக்கிய கழகம், நாங்கள் மக்கள் அதிகாரமாக இருந்து மக்கள் கழகமாக மாறிட்டோம். அமைப்பு இரண்டாக பிளவு பெறுது. பிளவுக்கு பிறகு பல விஷயங்கள் நாங்கள் பரிசீலனை பண்ணி முன் வச்சிருக்கிறோம். எங்களுடைய அமைப்பில், அதாவது ஒரு தரப்பாக கோவன் தரப்பு, ஒரு பக்கம் கோவன், மருதையன், இன்னும் சில பேர் ஒரு தரப்பு போயிட்டாங்க, இன்னொரு பக்கம் நாங்கள் வெளியே வந்துட்டோம். இப்போ நாங்கள் என்ன செஞ்சோம்னா, ஏற்கனவே எங்கிட்ட இருந்த பல்வேறு தவறுகளை, ஆணாதிக்க சிந்தனைகளை நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் மக்கள் மத்தியில் அறிவித்தோம். ஓடுகாலி என்ற சொல்லை எங்கள் அமைப்பிலிருந்து வெளியே போன ஒரு கட்சியை தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணோம். அந்த சொல்லை பயன்படுத்தக்கூடாதுன்னு நாங்கள் முடிவெடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மாகாயிகா சார்பில் நாங்கள் வெளியிட்ட பல்வேறு பாடல்கள் இருக்கக்கூடிய ஆணாதிக்க கருத்துக்கள் சில பாடல்கள் இருக்குது என்பது உண்மை. அது தவறு என்று நாங்கள் எப்போதும் சுயவிமர்சனம் ஏற்றுக்கொள்ள தயார் என்ற மாற்றுக்கிறது இல்லை. அது ஜெயலலிதா பற்றி யாராக இருக்கட்டும், ஏன் வந்து இந்த சங்கராச்சாரியை பற்றி பேசும்பொழுது எங்களுடைய அமைப்பு சார்பாக ஒரு வீடியோவில் பாடு என்று கூட சொல்லியிருப்பாங்க.
ம்.
அது கூட நாங்கள் பிற்காலத்தில் நாங்கள் இப்பொழுது படித்தோம், ஆமாம் தவறு அப்படி சொல்லக்கூடாது.
ஒரு நபரை விமர்சிப்பது அரசியல் ரீதியாக விமர்சிக்கணும். நீங்கள் அவர்களை ஒழுக்கம் ரீதியாக இல்லாமல் பேசிப்பது என்பது, ஆனால் அதை மட்டுமே பேசுவதுன்னா ஒன்று அரசியல் தன்மை. ஆக அந்த கோவன் குழுவினர், கோவன் ஆகியோருக்கு அரசியல் என்பது என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ முழுக்க முழுக்க திமுகவை சார்ந்திருக்கிற அரசியலாக மாறிடுச்சு. அப்போ கோவன் உள்ளிட்டோருக்கு என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, வெற்றி கொண்டான் இல்லை, தீப்பொறி ஆறுமுகம் இல்லை, அந்த இடத்த நாம் போய் ஃபில் பண்ணணுங்கிற சிந்தனை வந்திருக்கலாம் அவங்களுக்கு.
திமுகவுக்கு அப்படி ஒரு ஸ்பேஸு
திமுகவுக்கு. ஆமா, வேற ஆள் இல்லையே இப்போ. நான் ஏன்னா நான் பெரிதும் மதிக்கக்கூடிய நபர்களில் யாருன்னா சுப வீரபாண்டியன், பேராசிரியர் வீரபாண்டியன், சுப வீரபாண்டியன் பெரிதும் மதிக்கக்கூடிய நபர். ஏன் நான் சொல்றேன்னா, பார்ப்பனர்கள் உள்ளிட்டு அவர் பேசுவதை ரசிப்பார்கள். ஒரு தமிழில் அழகாக விளக்குவார்.
தமிழுக்காக.
அந்த மேடையில் போய் நீங்கள் இருந்துட்டு எதை பற்றி பேசுறீங்க அப்படின்னா வந்து அந்த நிகழ்ச்சியை சீர்குலைச்சிட்டிங்கன்னு நான் சொல்ல முடியும். அது எந்த நோக்கத்துக்காக இருக்கலாம், அவர் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கலாம், பின்னாடி செந்தில் பாலாஜி ஃபோட்டோ போட்டிருக்கீங்க, இதெல்லாம் பரிசீலனைக்குரிய விஷயம். ஆனால் எந்த நோக்கத்துக்காக அவர் திராவிடர் பள்ளி வச்சிருக்கிறார்? RSS, பாஜக, அம்பானி, அதானி பாசிச சூழலுக்கு எதிராக பண்பாட்டு ரீதியாக மக்களை தட்டி எழுப்ப வேண்டிய ஒரு அமைப்பு யார் யாரோட வைத்திருக்கிறார்கள், யாருக்கு யாருக்கும் தொடர்பு இருக்குது என்று அண்ணாமலை செஞ்ச வேலையை நீங்கள் செய்றீங்கன்னா அதுக்கு பேர் எதுக்கு சிவப்பு துணி? அப்ப மீண்டும் நான் கேட்பது என்னன்னா, நீங்கள் அரசியல் ரீதியாக பாடியதை எல்லாரும் ஆதரிக்கிறாங்க, மாற்றுக்கருத்துல செய்தது சரி தப்புங்கிறத பற்றி பேசணும். இன்னைக்கு நாங்கள் தப்பா பேசிட்டோம், ஆமாங்க தப்புன்னு சொல்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? தப்பு இல்லை, புரிஞ்சவனுக்கு புரியுற மாதிரி பேசுனேன், எப்படி வேணா பேசிடலாம்.
இல்லை, அவங்க சைடில் இன்னமும் வந்து அது குறித்து என்ன இப்போ கோவன் அப்படி பேசிட்டாருன்னு கூட வச்சுக்கோ. இப்போ அதுக்கப்புறம் அந்த கட்சி அந்த அமைப்பில் பல பேர் இருக்கிறாங்க. அவங்க இது குறித்து என்ன ஸ்டாண்டு, இது சரியா தப்பா, அது குறித்து எந்த அமைதியுமே வரலையே.
அவர்கள் சரி சரி என்று ஆதரிக்கிறார்கள். பிரச்சனை என்னன்னா சரி என்று ஆதரிக்கிறார். நீங்க வந்து பேசுவாரு, தீப்பொறி ஆரம்பம் பேசும்போது கருணாநிதி மேடையில் இருக்க மாட்டார், கவனிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இருக்க மாட்டார். ஆனா அந்த கட்சிக்கு கோவன் தான் தலைவர். அவரே பேசுறாருன்னும் போது கட்சி எப்படி இருக்கும்? தவறு என்று பேசுவதற்கு ஒரு நாதி இல்லை என்றால் அந்த அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பத்தி நான் சொல்றேன். ஒரு அரசியலிருந்து கொள்கை, இன்றைக்கு கார்ல் மார்க்ஸ், மாபெரும் ஆசான் கார்ல் மார்க்ஸுடைய பிறந்த நாள்,
மக்காய்க்காவுடைய சீனிவாசன் அவருடைய நினைவு நாளே இன்னைக்கு தான்.
நினைவு நாளும் கூட ரொம்ப முக்கியம். தோழர் சீனிவாசனை பற்றி பேசும்போது பண்பாட்டு அம்சத்தில் மிக உயர்ந்து நின்றவர் அவர். இன்றைக்கெல்லாம் இப்படி பேசி கொண்டிருப்பதை அவர் பார்த்திருந்தால் என்ன நினைப்பார் என்பதை பற்றி கொஞ்சமாக சூடு சொரணை இருந்தால் அவர்கள் பேசியிருக்க மாட்டார். என்றால் இந்த அமைப்புக்கு ஒரு வரலாறு இருக்குது. பண்பாட்டு ரீதியான அம்சங்கள்ல எங்கேயும் கொஞ்சமும் கூட சமரசம் இல்லாமல் போராடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை இப்படி இவர்கள்லாம் வந்து, இவர்களும் சும்மா கிடையாது, இவர்களும் பெல்லில் ஒர்க் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை இழந்து தான் இந்த அமைப்புக்கு வந்தார். எவ்வளோ போராட்டம். நான் இன்றைக்கு உங்கள் ஸ்டாண்ட் என்னன்னு கேட்குறேன். நீங்கள் உங்களுடைய அர்ப்பணிப்பு தியாகத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், பாராட்டுறோம்.
ம்
நீங்கள் சிறைக்கு போனீங்க, ஊருக்கு ஒரு சாராயம் பாட்டு, உண்மை ஏற்றுக்கொள்கிறோம். இன்றைக்கு நீங்கள் பேசியது என்ன, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இதை நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
1917 புரட்சிக்கு பிறகு தோழர் லெனினை பார்ப்பதற்காக ஒரு விவசாயி வருகிறார். வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து புரட்சி நடத்தி முடிச்சு அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் ஒரு 2 மணி நேரம் பேசுகிறாரு. விவசாயி பேசுகிறாரு, தோழர் லெனின் அமைதியாக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். கேட்டுக்கொண்டு கிளம்பும் தோழரை இப்போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் கேட்கிறார். நான் 1907 முதல்ல புரட்சி நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு பேசுகிறார். தோழரே, நான் கேட்டது நீங்கள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றார். இந்த கேள்வியை கோவனிடமும் கேட்க வேண்டும், அவர் சார்ந்திருக்கிற கட்சியிடமும் கேட்க வேண்டும். மீண்டும் மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு இழிவான மலிவான விஷயத்தை நீங்கள் பேசிக்கொண்டிருந்தால் நீங்கள் பேசக்கூடிய குறைந்தபட்ச அந்த பார்ப்பனிய எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு அரசியல் கூட கேட்காமல் போய்விடும் என்பது மட்டும் இல்லை, இதற்கு முன்பு நீங்கள் பேசிய அத்தனையும் அடிபட்டுவிடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள்.
சரிங்க தோழர். விஜயுடைய அரசியலில் இப்போ வந்து கோவன் வந்திருக்கக்கூடிய சர்ச்சை, மதுரை ஆதீனம் அது குறித்தான சர்ச்சை குறித்து உங்களுடைய விரிவான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.